வரப்போகிற செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன ஃபோன் வரப்போகுது அப்படின்றத சொல்கிற வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. செப்டம்பர் எப்போவுமே ஒரு பெஸ்ட்டான மாதமாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த மாதத்தில் தான் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர்ஸை எதிர்பார்க்கலாம். இந்த டைமும் அந்த மாதிரி தான் வரப்போகுது. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த டைம் தான் ஆப்பிளோட அவங்களோட நெக்ஸ்ட் ஜென் ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸை அறிமுகப்படுத்துவாங்க. அதுக்கு போட்டியாக மற்ற கம்பெனிஸும் அவங்களோட ஃபோன் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் செப்டம்பர் மாதத்தில் நிறையவே எக்ஸைட்டிங்காக நடக்க போகுது ஆப்பிள் லான்ச் இவெண்ட்டோட சேர்த்து. ஸோ அதில் என்னென்ன மாதிரியான மொபைல்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக ஷேர் பண்ண போகிற வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, நீங்கள் ஏதாவது மொபைல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நல்ல ஆஃபர் இருக்குது, பெஸ்ட் ஆஃபர்ஸில் ப்ராடக்ட் வாங்கலாம். அதே மாதிரி flagship Phones வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஃபோன்ஸுக்கான அடுத்த ஜென்ரேஷன் வரப்போகுது. ஸோ அதனால flagship Phones விலை கம்மியாகும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்காக அடுத்த ஜென்ரேஷன் ஃபோனை நீங்கள் வாங்க முடியும். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு நினைச்சேன் நினச்சேன் சொல்லிட்டேன். ஸோ என்னென்ன மொபைல் அப்படின்றத நான் சொல்கிறேன். வாங்கணுமா வேண்டாமா, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஐஃபோன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே iPhone seventeen சீரீஸை வர ஒம்ப ஒன்பதாம் தேதி லான்ச் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னென்ன ஃபோன் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா iPhone seventeen, seventeen ப்ளஸ்க்கு பதிலாக செவன்டீன் ஏர் கொண்டு வராங்க. அடுத்து செவன்டீன் எப்போ மாதிரி seventeen pro, seventeen pro max அப்படின்ற நாலு வேரியன்ட். புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி புதுசாக எதுவும் இல்லை. இங்கே செவன்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஃப்ரெஷ் ரேட்டை அதிகப்படுத்துகிறாங்க, ஃப்ளூயிட் டிஸ்பிளே கொண்டு வராங்க. இங்கே ஆமுலட் வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரியும் லீக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ உண்மை என்னன்னு தெரில. ஆனால் one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் கேமரா கட் அவுட்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் செவன்டீனில் கேமரா மாறும் அப்படின்ற மாதிரி எந்தவித அப்டேட்டும் இல்லை. ஸோ சிக்ஸ்டீனில் இருந்த சேம் கேமராவை செவன்டீன்லேயுமே எட்டு வர போகிறாங்க. டிசைன் சொல்கிற அளவுக்கான பெரிய சேஞ்ச் இல்லை. இந்த டைம் ஆண்ட்ராய்டுக்கும் ஐஃபோனுக்கும் வித்தியாசமே தெரியாத மாதிரியான ஒரு டிசைன். ஐஃபோனில் ஆண்ட்ராய்டு ஃபோனில் நிறைய டைம் பார்த்த அந்த மாதிரியான டிசைன். அது தவிர பேட்ரி இந்த டைம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எப்போவுமே ஸ்லைட்டாக ஒரு நூறு எம்ஏஹெச் இரநூறு எம்ஏஹெச் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. முப்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் மூவ் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஆக வேண்டிதான். இங்கே ஆண்ட்ராய்டு எங்கே போயிட்டுருக்கு, ஐஃபோன் இன்னும் முப்பத்தஞ்சு வாட் தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து அவங்க ஸ்டாண்டர்ட்குள்ளே அவங்க வச்சுட்ருக்காங்க. ஸோ ஒன்பதாம் தேதி ஐஃபோனோட செவன்டீன் சீரீஸ் லான்ச் ஆகுது. ப்ரைஸிங்கில் பெரிய வித்தியாசம் இருக்காது, போன வருஷம் மாதிரி தான் ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸில் இப்போ S twenty five F E launch பண்ண போகிறாங்க. இது வந்து சாம்சங் ஃபேன் பாய்ஸ்க்கு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு ஃபோனாக இருக்குது. இதை செப்டம்பர் நாலாம் தேதி லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ்க்கான ஆமுலட் டிஸ்பிளே இருக்க போகுது. டிசைனில் பெரிய சேஞ்ச் இல்லை. எக்ஸினோஸோட two four double zero processor, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், பதினஞ்சு வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங்கோட இருக்க போகுது. ப்ரைஸிங் ஒரு அறுபதாயிரம் ரூபா ப்ரைஸ் வரைக்கும் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி அப்படி தான் லான்ச் பண்ணாங்க.
கொஞ்ச நாள் ஆச்சுன்னா விலை கம்மியாயிருங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த எஃப்இ சீரியஸ் வந்து குறிப்பாக S twenty five F E வரப்போகிறதுனால S twenty four F E விலை கம்மியாகும். ஆஃபரில் உங்களால் ரொம்ப கம்மி ப்ரைஸில் எடுக்க முடியும். இந்த மாதிரியான big billion days, great Indian days எல்லாம் வரப்போகுது. ஆஃபர்ஸ் பற்றின அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? நம்மளோட Telegram சேனல் லிங்க் கீழே இருக்குது. Offers zone twenty twenty comment link கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரப்போகிற ஃபெஸ்டிவல் சேலில் உங்களோட பணத்தை மிச்சம் பண்ணி பெஸ்ட் ஆஃபரில் ப்ராடக்ட் வாங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரியல்மியில் realme fifteen T அப்படின்ற ஒரு மொபைல் வரப்போகுது அப்படின்னு பார்த்துருந்தேன். இது வந்து சொல்கிற மாதிரி ரொம்ப நல்ல மொபைல் அப்படின்னு கிடையாது. ஆனால் வந்து பேட்டரியை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொண்டு வராங்க. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் இருக்கலாம். Six point five seven inches AMOLED display, ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, பதினாறு எம்பிக்கான செல்ஃபி கேமரா, ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான fast charging, Dimensity six four double zero max அப்படின்ற ப்ராசரோட கொண்டு வர போகிறாங்க. நாங்கள் தான் முதல் ப்ராசர் அப்படின்ற மாதிரி எப்போ மாதிரி எட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரியல்மியோட realme fifteen Tயும் வருது. அடுத்து ரெட்மியோட note fifteen series. So ரெட்மியோட நோட் சீரியஸ்லாம் ஒரு நேரத்தில் எப்படி இருந்தது, இப்போ என்னடா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நேரத்தில் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக இருந்தது, இப்போ ஒரு ஆல்ரவுண்டர், ஆனால் கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏற்கனவே சைனா லான்ச் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து fifteen pro, fifteen pro max ரெண்டு வரப்போகுது. ஃபிஃப்டீன் ப்ரோ வந்து ஃப்ளாட் டிஸ்பிளேயும், ப்ரோ மேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கர்வ் டிஸ்பிளேயோடும் வரப்போகுது. இது தவிர இதுலேயும் ஒரு ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துட்டாங்க, தொண்ணூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட. அது அது கூடவே ஒரு நல்ல ஐம்பது M P camera, six point eight three inches one point five K AMOLED display, ஸ்னாப்ட்ராகனோட seven S gen four அப்படின்ற ப்ராசரோட கொண்டு வராங்க. ஸோ ப்ரைஸிங் ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரம் அல்லது இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெளிவாக தெரியல. ஆனால் வந்து இது வந்து இதுவுமே செப்டம்பரோட எண்டுக்குள்ளே லான்ச் ஆகுது. அடுத்து விவோவோட vivo v sixty E. ஏற்கனவே vivo V sixty ஒரு நல்ல கேமரா மொபைலாக வந்திருந்தது. ஸோ அதுலேருந்து அந்த ஜைஸ் கொலாபரேஷன் அதெல்லாம் தூக்கிட்டு கொஞ்சம் கம்மி பண்ண ஒரு டோன் டவுன் பண்ண வேரியண்ட்டாக விவோவோட வி சிக்ஸ்டி இ லான்ச் பண்ணாங்க. இதில் வந்து மீடியாடெக்கோட Dimensity seven four double zero processor இருக்க போகுது. விலை எப்போ மாதிரி ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இங்கே we serious அப்படின்னாலே விலை அதிகமாக இருக்குது. ஏன்னா வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த பேரை வச்சு சேல் பண்ணுறாங்க. இது தவிர six point seven eight inches quad curved AMOLED display, ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட இந்த மொபைல் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. லான்ச் டேட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து தெளிவாக தெரில, செப்டம்பரோட தேர்ட் அல்லது ஃபோர்த் வீக்கில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து மோட்டோலேருந்து moto G fifty six அப்படின்ற ஒரு மொபைலும் செப்டம்பரில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து எனக்கு கன்ஃபார்ம் இல்லை, ஒரு கொஞ்சம் ஒரு குழப்பமான மொபைலாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு எடுக்க வேண்டாம். ஸ்பெக்ஸை சொல்கிறேன். இதில் வந்து ஒரு ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா கொடுத்துருக்காங்க, எட்டு எம்பி வைட் ஆங்கிள், முப்பத்தி ரெண்டு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, மீடியாடெக்கோட Dimensity seven zero six zero அப்படின்ற ப்ராசரோட ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் பேட்டரி, முப்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரப்போகுது. எப்பவும் மாதிரி இல்லாமல் இந்த time I P S L C D display use பண்ண போகிறாங்க. ஸோ இதனால விலையும் கம்மியாக போகுது. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அல்லது அதுக்கு கொஞ்சம் கீழே கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ராசரை கம்மி பண்ணியிருக்காங்க, கேமரா கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ப்ரைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஐடியா இல்லை. ஆனால் வந்து வரப்போகுது, அவ்வளோதான். அடுத்து லாவா அவங்களோட அக்னி ஃபோரை வந்து இந்த செப்டம்பரில் லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி லீக்ஸ் பார்க்க முடியுது.
இங்கே அக்னி ஃபோரை பற்றி சொல்லணும்னா எப்போவுமே ஒரு நல்ல மொபைலாக தான் இருந்திருக்கு, குறை சொல்கிற மாதிரி மொபைலாக இருந்தது கிடையாது. இப்போ வந்து இங்கே பர்ஃபார்மன்ஸை இன்னும் அடுத்த லெவலுக்கு எட்டு போகிற மாதிரி Dimensity eight three five zero ப்ராசரோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. உண்மையாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா ப்ரைஸிங் ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க லாவா. ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபோன் ஒரு நல்ல ப்ரைஸிங்கில் இருந்ததுன்னா ஓகே செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் வரும். இது கூட ஒரு ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான fast charging support, curved six point seven eight inches one twenty hertz AMOLED டிஸ்பிளேயோட கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஸ்பெக்ஸை வச்சு பார்க்கும்போது மொபைல் நல்லா இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, பார்ப்போமே. அடுத்து ஓப்போலேருந்து ஒரு mobile F thirty one pro அப்படின்ற மாடல். ஓப்போ இப்போலாம் வந்து நாங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை கீழே போடுங்க, ரோட் ரோலர் வச்சு ஏற்றுங்க, தண்ணிக்குள்ளே போடுங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, ஒன்றுமே செய்யாது, ஆனால் நாங்கள் வாரண்டி தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை நம்பி தான் ஓப்போவோட ஃபோன்ஸை வாங்கிட்டும் இருக்காங்க. ஸோ என்னோட கருத்து என்னென்னா, அந்த டியூரபிலிட்டிக்காக மட்டும் ஒரு ஃபோனை வாங்காதீங்க. ஓவராலாக அந்த ஃபோனில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து வாங்குங்க. ஏன்னா வந்து கீழே போட்டால் ஒரு ஃபோன் உடையாமல் இருந்தால் மட்டும் போதாது, இங்கேயும் உடஞ்சிட்டுனா வாரண்டி கிடையாதுன்றது வேறு ஒன்று இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது தவிர நம்ம யூஸ் பண்ணும்போது மொபைல் நல்லா இருக்கணும், ஃபோட்டோ எடுக்க ஓப்போ ஓரளவு நல்லா தான் இருக்கும், லாங் லைஃப்பில் மொபைல் சஸ்டெயின் பண்ணும், எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நிறைய மொபைலில் மிலிட்ரி கிரேட் அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மற்ற மொபைல்ஸ்லேயும் அதே மாதிரியான ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கா பார்த்துட்டு மற்ற மொபைலையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பை பண்ணிங்க அப்படின்றது என்னோட கருத்து. சரி, இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அதே மாதிரி ஒரு டியூரபிளான மொபைலாக கீழே போட்டால் உடையாத மொபைலாக தான் எட்டு வர போகிறாங்க. இது தவிர மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு AMOLED display, ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா இதை தவிர வேறு எந்த டீட்டெயிலும் எனக்கு கிடைக்கல. அடுத்து ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் நிறைய மொபைல் லான்ச்சஸ் அடுத்தடுத்து எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு. ஸோ அதுக்கு அடித்தளம் அமைக்கிற மாதிரி ஸ்னாப்டிராகன் அவங்களோட எயிட் எலைட் டூ ப்ராசரை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இதை வந்து செப்டம்பர் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் இருக்கு. ஏன்னா வந்து இந்த டேட்டில் தான் அவங்களோட சப்மிட் ஈவெண்ட்டை வச்சிருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் லான்ச் ஆகும். இந்த ஸ்னாப்டிராகனோட எயிட் எலைட் டூ லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து ஒன் ப்ளஸோட ஃபிளாக்ஷிப், ஐகோட ஃபிளாக்ஷிப், ரியல்மி ஃபிளாக்ஷிப், ஓப்போட ஃபிளாக்ஷிப், விவோட ஃபிளாக்ஷிப் அப்படின்னு அவங்க அவங்க அவங்களோட ஃபிளாக்ஷிப் ஃபோன்ஸை லான்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் வந்து எயிட் எலைட் டூ லான்ச் ஆனோன்னா புது flagship Phones வர ஆரம்பிக்கும். அதனால அவங்களோட போன ஜென் flagship Phones விலை கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஆஃபரோட பெஸ்ட்டான ப்ரைஸில் சூப்பரான மொபைல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லாம் தாங்க நான் பார்த்து அடுத்த மாதம் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஃபோன். ஸோ இதில் எந்த ஃபோனுக்கு நீங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஃபோனை எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் மிஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத ஒரு லைக் மூலமாக தெரியப்படுத்தலாம். லைக் பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ லைக் பண்ணிவிட்டு போங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.